கலைஞர் அவர்களின் வசனம் என்பது நாடக சினிமா நடிகர்களுக்கு ஒரு கேட் பாஸ் போன்ற ஒரு அனுமதி சீட்டு மாதிரி விஷயம். அந்த வசனங்களை சரியாக சொல்லக்கூடிய நடிகன் நடிப்பதற்கான தகுதியை எய்திவிட்டான் என்னும் நிலை இருந்தது. ஆக எல்லோருமே உனக்கு நீச்சல் தெரியுமானா குளத்தில் இறங்கி நீச்சல் அடித்து காட்டுவது போல் உனக்கு நடிக்க வருமான்னு சொல்லும்போது கலைஞரின் வசனத்தை சிவாஜி குரலில் பேச முற்படுவது தான் அந்த காலத்தில் ஒரு அதாவது ஆரம்ப நிலை பாடமாக எலமெண்ட்ரி ஸ்டடீஸ் ஃபார் ஆல் ஆக்டர்ஸுங்கிற நிலையில் இருந்தது. அப்படித்தான் நான் ஒரு 3.5 வயசு பையனாக இருக்கும்போது அந்த வசனங்களை மழலை மாறாமல் சொல்வேன். மற்ற என்னை விட சிறப்பாக சொல்பவர்களை விட எனக்கு கிடைத்த ஒரு பாராட்டு என்னவென்றால், 3.5 வயசு குழந்தைக்கு அது அத்தனையும் ஞாபகம் இருக்கிறதே என்ற ஒரு சந்தோஷமான ஆச்சரியம் அவர்களுக்கு. அதை நான் சிவாஜி அவர்களிடமும் கலைஞர் அவர்களிடம் சொல்லி காட்டியிருக்கிறேன். இவர்கள் ஏவிஎம் ஸ்டூடியோ என்னும் அந்த கலைக்கூடத்திற்கு இவர்களெல்லாம் வருகை தருபவர்கள். தூரத்திலிருந்து வேடிக்கை பார்த்து இவர்தான் அதை எழுதியவர் என்று அடையாளம் காட்ட பார்த்திருக்கிறேன். நெருக்கமான பழக்கமெல்லாம் எனக்கு கிடையாது. சிவாஜி எம்ஜிஆருடன் நான் நெருங்கி பழகிய அளவுக்கு கூட இவருடன் நான் நெருங்கவில்லை. பிற்பாடு நான் சட்டமன் கையில் படத்தில் நடித்து கொண்டிருந்த பொழுது TN Balu அவர்கள் என்னை பற்றி அவரிடம் சொல்ல என்னுடைய 100வது நாள் விழாவுக்கு வந்திருந்தார். அப்பொழுதுதான் கிட்டத்தட்ட நெருக்கமாக அவரிடம் உட்காரும் வாய்ப்பே எனக்கு கிடைத்தது. அதற்கு பிறகு அது வழக்கமான தொடர்பாகவும் என் நல்ல படங்கள் செய்யும் பொழுதெல்லாம் அவரிடம் அதை போட்டு காட்ட வேண்டிய ஒரு அவா என்னுள் எப்பொழுதுமே இருந்தது. அவரும் அதை நான் காட்டாமல் போய்விட்டால் கூட ஞாபகப்படுத்தி ஏன் படம் காட்டவில்லை என்று கேட்கும் அளவுக்கு எங்களுடைய உறவு வலுத்தது. அதில் அவர் எனக்கு அதில் உச்சகட்டமாக அவர் பாராட்டு. அவ்வை சண்முகிக்கெல்லாம் அந்த மேக்கப் போட்டதை நான் போய் அவர் கூட நின்று மேக்கப் எடுத்து போட்டுக்கிட்டு அந்த அவ்வை சண்முகியாக அவர் வீட்டுக்கு போய் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டதெல்லாம் உண்டு. தசாவதாரத்தின் போது கலைஞருக்கு கையால் கிள்ளுப்பட்ட கன்னம், இந்த கன்னம் அவருக்கு அவ்வளோ பிடித்து போனது அந்த படம். அதை ட்ரெய்லர் வடிவத்திலும் பார்த்தார். வெவ்வேறு நிலையில் அதை நான் எழுதி கொண்டிருந்த போது என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டு, இப்படி செய்தால் நன்றாக இருக்கும், அப்படி செய்தால் நன்றாக இருக்கும் என்று அவர் சொன்ன சிரமேற்கொண்டு அதை நான் ஏற்றுக்கொண்டேன். காரணம், அவர் மூத்த அரசியல் தலைவர் மாத்திரமல்ல, தமிழ் அறிஞர் மாத்திரமல்ல, ஒரு அற்புதமான திரைக்கதாசிரியர்.
வசனம் எழுதக்கூடியவர், எல்லாம் அந்த அனுபவங்கள், அவர் வேலை செய்த சினிமா மேதைகள் எல்லாம் சரித்திரத்தில் பொறிக்கப்பட்ட பெயர்களாக மாறிவிட்டன, அவர்களுடைய பெயர் உள்பட. இப்படி இவரை பற்றி இப்பொழுதுதான் இந்த வைர விழாவின் போது நான் பேசுவதாக நினைத்து விட வேண்டாம். நான் ஒரு முறை மேடையில் பேசிக்கொண்டிருந்தேன். அப்பொழுது எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில் இருந்த காலம். அப்பொழுது நான் எனக்கு தமிழ் கற்றுக் கொடுத்த ஆசான்கள் என்று 3 பேர்களை சொல்லி இவர் பெயரையும் கலைஞர் அவர்கள் பெயரையும் நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் பெயரையும் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் பெயரையும் சொல்லியிருந்தேன். அடுத்த நாள் எனக்கு ஒரு தொலைபேசியில் ஒரு அழைப்பு வந்தது. பேசியவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர். 3 ஆசான்களை பற்றி சொல்லியிருந்தார். நான்லாம் அதில் சேர்த்து இல்லையான்னு கேட்டார். உங்கள் பேரே வாத்தியாருங்கன்ட்டேன் நான். பட் அதை வந்து அவர் இல்லை இல்லை கரெக்டு தான் என்று சொல்லி வைத்த அந்த பெருந்தன்மை இன்றைக்கி நான் மறக்க மாட்டேன். கோச்சுக்கிறாராகன்னு நினச்சேன், இல்லை அதை பாராட்டி எனக்கு வந்த ஃபோன் கால் தான் அது. அது அந்த மாதிரி என்னுடைய தொடர்பு இவர்கள் அரசியலையும் கடந்து இருந்த தொடர்பு இன்றும் அவ்வாறாகவே இருக்கிறது. இது அவர் ஏற்படுத்தி இருக்கும் இந்த சரித்திரம் அது என் கலை உலகுக்கு சம்பந்தம் இல்லாதது, ஆனால் என் உலகம் சம்பந்தப்பட்டது. ஒரு இத்தனை ஆண்டுகள் ஒரு வைர விழா அரசியலில் கொண்டாடுவதற்கு எவ்வளவு இளமையில் அவர் வந்திருக்க வேண்டும், எவ்வளவு முதுமை வரை தாங்கி பிடித்திருக்க வேண்டும் என்பதற்கான அடையாளங்களாக இவை இருக்கின்றன. ஒரு முறை நீ 2ஆம் தேதி பாம்பேல இருந்தியா அப்படின்னு கேட்டார். ஆமாங்க. அப்புறம் இங்கே வந்துட்டல்ல அப்படின்னாரு. வந்துட்டேன். ஏன் என்ன எதுக்கு கேட்குறீங்கன்னு. இல்லை 3ஆம் தேதி இங்கே தான் இருந்தேன், அப்போ ஏன் என்னை வந்து பார்க்கல அப்படின்னு கேட்டார். அது பிறந்த நாளுக்கு. அதுக்கு நான் வழக்கமாக வர்ற அப்படி அடிக்கடி வர்றது இல்லைங்களையா, எப்போவா வருவேன், நான் வரேங்க ஐயா, எவ்வளோ நேரம் இருக்குது அப்படின்னாரு. இது கேட்டு 10 வருஷம் ஆச்சு, அதனால வரணும் அப்படின்னாரு. இல்லைங்கய்யா இப்போ இன்னும் நிறையா டைம் இருக்குங்கய்யா, நான் வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எனக்கு மிகவும் சந்தோஷம். அது ஒரு அவருக்கு 84 வயசாக இருக்கும்போது சொன்னது இப்பொழுது 94 வயதில் அவருக்கு வாழ்த்து சொல்ல வயதில்லை என்று தான் வழக்கமாக சொல்வார்கள். வாழ்த்துவதற்கு வயதெல்லாம் தேவையில்லை, மனம் இருந்தால் போதும். அது எனக்கு சிறு வயது முதல் இருக்கிறது, இன்றும் இருக்கிறது. வாழ்க கலைஞர். வணக்கம்.